தர்ஷிகாவுக்கு கையில் எரியுதுன்னு விஷால் தடவுறான், ஏன் அவளால் தடவிக்க முடியாதா? இந்த மாதிரி பவித்ரா பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற விஜய் விஷாலும் தர்ஷிகாவும் ஓவராக கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பவித்ராவை எரிச்சலடைய வச்சிருக்குது. தர்ஷிகாவோட நெருங்கிய தோழி தான் பவித்ரா அப்படிங்கிறத குறிப்பிடத்தக்கது. இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு காதல் கூட இன்னும் உருவாகலையே அப்படிங்கிறதான் பார்வையாளர்களுடைய கருத்தாக இருந்துச்சு. இந்த நிலையில தான் விஜய் விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா காதல் உருவாகி இருக்குது. ஆனால் அந்த காதல் பிக் பாஸ் பார்வையாளர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் பிக் பாஸ், உங்களுக்கு புண்ணியமாக போயிடும், இந்த காதலை அத்து விட்டுருங்க, அத்து விட்டுட்டு மற்ற வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு. நான் எப்போ பேசணும் எதனா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி போனாலும் அவள் கூட விஷால் இருக்கான், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டேங்குது, அவளுக்கு கையில் எரியுதுன்னு அவன் உக்காந்து தடவிக்கிட்டு இருக்கான். ஒரு கை தானே எரியுது, இன்னொரு கையால் அவள் தடவிக்கலாமே, அவள் சாப்பிடலனா அருண் வந்து விஷால் கிட்ட போ அவள் சாப்பிடல என்னன்னு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எதுக்கு இது, இதெல்லாம் தேவையே இல்லாதது, இந்த மாதிரி ஆர்ஜி ஆனந்தி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க பவித்ரா. அதை கேட்ட ஆர்ஜி ஆனந்தி அவ ரியலைஸ் பண்ணுவாளாடி, சுற்றி இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் தள்ளி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி சொல்கிறாங்க. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, ஏன் சண்டை தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பவித்ராவும் சொல்கிறாங்க. ப்ரோமோ வீடியோவை பார்த்தவங்களே, யோ எடிட்டர் உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பாக பண்ணிட்டீங்க, அங்கே பவித்ரா புலம்ப புலம்ப இங்கே ஒரே லவ் சீனாக போட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா வருவீங்க சார் அப்படிங்கிற மாதிரி ப்ரோமோ எடிட்டரை கலாய்ச்சிருக்கிறாங்க. பார்வையாளர்கள் இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் தான் பிக் பாஸ் லவ் ஸ்டோரி வேணும்னு கேட்டோம், ஆனால் இந்த காதல் கதையை எங்களால் பார்க்கவே முடியல, ஒரு கை தானே எரியுது, இன்னொரு கை என்ன செய்யுதுன்னு பவித்ரா நச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், இந்த ப்ரோமோவுக்கு எதுக்கு சோகமாக பீஜியம் போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. இதற்கிடையே சிலர் அங்கே ஜெஃப்ரிக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையே என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரியாவும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு காதல் கண்டென்ட்டோட போயிட்டு இருக்குது. அதுவும் ரொம்ப கிரிஞ்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.